ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பணியார மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதே அளவில் மெஷர்மெண்ட்டும் எடுக்க போகிறேன். மூணு டம்ளர் அளவுக்கு ரேஷன் அரிசி, சாப்பாட்டு அரிசி, அப்படி இல்லைன்னா இட்லி அரிசியும் சேர்த்துக்கலாம். மூணு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம். இதில் இப்போ தண்ணி ஆட் பண்ணி நல்லா களைஞ்சு எடுத்துக்கலாம். நாலு டு அஞ்சு முறை வந்து களைஞ்சு எடுத்துக்கலாம். களைஞ்சு வடிகட்டிட்டு திருப்பி ஒரு வாட்டி தண்ணி ஆட் பண்ணி ஃபுல்லாக நாலு மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் அரிசி ஆட் பண்ணும்போது இதில் வந்து பாதிக்கும் கம்மியாக தான் இருந்துச்சு. ஊறின பிறகு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
இப்போது அரிசியை கிரைண்டரில் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஆட் பண்ணிடக்கூடாது.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி சேர்த்து தண்ணியை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரே இதில் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் அரிசி கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் அரிசி கொஞ்சம் தண்ணி, அப்படி ஆட் பண்ணால் வந்து ஈஸியாக இருக்கும். எனக்கு இதை ஆட்டுறதுக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போது இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு
இந்த அரைச்ச மாவில் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து கையை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாவை வந்து மூடி வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து புளிக்கிறதுக்கு வச்சிடலாம், க்ளோஸ் பண்ணி.
அஞ்சு மணி நேரம் கழித்து அதை திறந்து பார்த்திங்கன்னா நல்லா மாவு வந்து பொங்கி வந்திருக்கும். அவ்வளோதான், நல்லா சாஃப்டான பணியாரம் மாவு வந்து ரெடி. இதில் வெள்ளைக்கட்டி போட்டு ஆட் பண்ணி சுட்டு எடுத்தால் நல்ல ஸ்பாஞ்சியான ஸ்வீட் பணியாரம் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.